சினிமா பிரபலத்தை வச்சு அவங்களோட பிரபல்யத்தை வச்சு உள்ள வந்து இவ்வளவு பெரிய இளைஞர் சக்தியை ஒரு தவறான வழியில கூட்டிட்டு போறாருன்ற ஒரு இதுல பேசுறதா.
அதாவது வந்து ஒரு பயம் வந்துடுச்சு அவருக்கு. நீங்களே சொல்றீங்க சீமான் வந்து நான் குருவி குருவியா சேர்த்து வச்சுக்கிறேன் 8%, அதை நீங்க அடிச்சு காலி பண்ணிட்டீங்கன்னா நான் என்னையா பொழப்புக்கு பண்ணுவேன், வியாபாரம் எப்படி நான் நடத்துவேன்? இதுதான் சண்டையா, காம்படிஷன்?
கொள்கைன்னு என்னன்னு கேட்டா யாருக்கும் தெரியலன்றாங்க.
இல்லை கொள்கை என்ன? இல்லை என்ன கொள்கை வேணும்? மக்களுக்கு நல்லது நடக்கணுங்க, அதாங்க கொள்கை. கம்யூனிசம்னா என்னன்னா கமல்ஹாசன் ஒரு படத்துல சொல்லுவாரு, நல்லது மக்களுக்கு 4 பேருக்கு செய்து தான் கம்யூனிசம்னா அதான் என் கொள்கை போயான்னு. பெரிய தத்துவங்கள்லாம் தேவையில்லைங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகள் சொல்லாத கொள்கையாங்க. இன்னைக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடிட்டு இருக்காங்க RSSும் கம்யூனிஸ்ட் பார்ட்டியும், CPI and RSS 1925 form ஆனாங்க. இன்னைக்கு 100 வருஷம் ஆச்சு. கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லாத கொள்கை பிரகடனங்களா, அது சொல்லாத மக்கள் நல விஷயங்களா? இல்லை, சும்மா கொள்கையை சொல்லு கொள்கையை சொல்லுன்னா எனக்கு கொள்கையும் வேணாம் கோட்பாடும் வேணாம், ஏழைக்கு நல்லது நடந்தா போதும்.